திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நாம் வரக்கூடிய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு உண்டான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி, உங்கள் ராசி அதிபதி ராசியில் இருந்துட்டு இருந்தார். பெயர், புகழ், மதிப்பு, சொத்து பத்துக்கள், இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நடந்துட்டு இருந்திருக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் ரெண்டாம் வீட்டில் குருவோட சேரப்போகிறார். அப்போ ரெண்டுல குருவோட சேர்ந்து அவர் எட்டாம் அதிபதி ஆகிறதுனால கண்டிப்பாக விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். 8 2க்கு தொடர்பு ஏற்பட்டாலே மறைமுக பணம்னு சொல்லலாம். அல்லது திடீர் பண வரவு, வருமானம், ஏதாவது ஒரு பக்கம் பணம் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாமல் இருந்தீங்கனாலும் கூட இந்த 8 2 தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. மேஷ ராசிக்கு இந்த மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் செய்கிறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, நகை பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, நகை வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானங்கிறதுனால உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் போய் ரெண்டாம் வீட்டுக்கு போய் அதுவும் குருவோட, உங்களுடைய வாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட சேரும் பொழுது இந்த பாக்கியங்கள் இந்த மாதத்துல நிறைய கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமே கிடையாது. அடுத்தது பாருங்க, புதனும் உங்களுக்கு வந்து நாலாம் வீட்டில் நிற்கிறார். அதே இடத்துல மூன்றாம் வீட்டில் சுக்கிரனும் இருக்கார். பொதுவாக 7 குடையவர் போய் 3ல நின்னாலே மிகப்பெரிய யோகம், கணவருக்கு யோகம் அல்லது மனைவிக்கு யோகம், வெளியூர் வெளிநாடு தொடர்புகள், கம்யூனிகேஷன் லெவலை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஏகதேசமாக இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி அருமையாக இருக்கிறதுனால, அதே போல் குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால இறை வழிபாடு, நல்ல குரு அமைவது இதெல்லாமே கிடைக்கும். சுக்கிரன் யாருன்னா உங்கள் ஜாதகத்துக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியாகி மூன்றாம் வீட்டில் இருக்கார். அவர் வந்து 7ஆம் தேதிக்கு மேலே 4ஆம் வீட்டுக்கு வரதுனால 2 குடையவர் 4ஆம் வீட்டுக்கு வந்தால் வர பணத்தை வீடு வாங்குறதுக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்போ உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்களையோ கண்டிப்பாக செய்யக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
புதனும் பாருங்க கடகத்திலிருந்து அடுத்தது 19ஆம் தேதி 5ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ 3 குடையவர் 5ஆம் வீட்டுக்கு போனால் குழந்தைகள்னால யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் 3ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரியத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு அந்த திரிகோணத்தில் சிம்மம் வந்து அந்த இடத்துல 19ஆம் தேதிக்கு மேலே புதன் வர்றதுனால நிச்சயமாக உங்கள் தைரியம் அதிகமாவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் சனி வக்ரமாக இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் மிகப்பெரிய யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மேஷராசி நேயர்களே, கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் உங்கள் ராசி அதிபதி வச்சே நம்ம மூவ் பண்ணாலும் கூட இந்த மாதம் சுகதுக்கங்கள் எல்லாமே சரிசமமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. குருவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பசுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது வந்து புனிதத்தன்மை பெறும் அப்படின்னு சொல்கிற மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய ஒரு உங்கள் ராசிக்கே பாக்கியாதிபதி மற்றும் தனிப்பட்ட முறையில் அவர் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்ல கிரகம், ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய கிரகம், சுப கிரகம், எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய கிரகம், மனசு மனசாட்சி அப்படிங்கிறதுக்கு எல்லாமே இந்த குருவை நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய குருவோட உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் சேரும் பொழுது இது எல்லாமே இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையை நடப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதனால மேஷராசி இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணம் எங்காவது வெளி இருக்குது அப்படின்னா மூவ் பண்ணுங்க, நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. மேஷராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வருடம் ஒரு முறை மட்டுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய் வந்து 45 நாள் அங்கே தான் இருக்க போகிறார். இந்த 45 நாளும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். தசாய்நாதனும் புக்திநாதனும் நல்ல இடத்தில் இருந்து விட்டால் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை கூட இந்த மாதம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ரிஷப ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் கூட செவ்வாய் வந்து சேரப்போகிறார். 7ஆம் அதிபதியும் மற்றும் 12ஆம் அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க உங்கள் ராசிக்கு வரப்போகிறார் 12ஆம் தேதிக்கு மேலே. நிச்சயமாக இந்த குருவும் செவ்வாயும் சேரும் பொழுது குரு மங்கள யோகமாக உங்களுக்கு வேலை செய்யும். பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. செவ்வாய்னா இடம், நிலம், சொத்து இதெல்லாமே சொல்லக்கூடியது. வாகனங்களையும் குறிக்கக்கூடியது செவ்வாய் தான். குருவோடு சேரும் பொழுது நிச்சயமாக இதெல்லாமே கிடைப்பதற்கு இந்த மாதம் இந்த செவ்வாயும் குருவும் உங்களுக்கு துணை இருந்து காப்பாற்றுவார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க 2ஆம் வீட்டில் இருக்கார் 7ஆம் தேதி வரைக்கும். எப்பவுமே ராசி அதிபதி 2ஆம் வீட்டில், 3ஆம் வீட்டில், 4ஆம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தைரியங்கள் அதிகரிக்கும், பண வரவு உண்டு, காரிய ஜெயங்கள் உண்டாகும் அப்படிங்கிற அமைப்பெல்லாமே உண்டு. அதே போல் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் இங்கே 2ஆம் வீட்டில் இருக்கார். 7ஆம் தேதிக்கு மேலே 3ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். மிகுந்த யோக காலங்களாக இந்த மாதம் ரிஷபராசிக்கு ஏற்படும். உங்களுடைய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய வச்சு தான் நம்ம எல்லாமே மூவ் பண்ணுவோம். இப்போ சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். அதே போல் குரு ஜென்மத்தில் இருந்தாலும் மனக்குழப்பங்களை கொடுத்தாலும் கூட செவ்வாயோட குரு தனிச்சிருந்தா பிரச்சனை. இப்போ உங்களுக்கு செவ்வாயோட ஜாயிண்ட் ஆக போகிறார். அப்போ செவ்வாயோட ஜாயிண்ட் ஆகும் பொழுது நான் சொன்ன மாதிரி வீடோ, இடங்களோ, சொத்துக்களோ, வண்டி வாகனங்களோ, கனரக வாகனங்கள் எல்லாமே செவ்வாய்க்கு போயிடும்.
லக்ஸரியான வாகனங்கள் எல்லாமே சுக்கிரன், கனரகமான வாகனங்கள் எல்லாமே செவ்வாய்க்கு வரும். அப்போது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மாற்றமே இல்லை. உங்களுடைய ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் பாருங்க மூணாம் வீட்டில் இருக்கிறார். அடுத்தது அவர் 19ஆம் தேதிக்கு மேலே நாலாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ ரெண்டு கூடியவர் 4க்கு வரும்பொழுது ஏகதேசம் உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய யோக காலமாக இந்த ரிஷபராசிக்கு ஏற்படும். நாலாம் இடங்க அப்படின்னு சொல்கிறதே பார்த்துட்டா நம்ம என்ன சொல்கிறோம், வீடு, நிலம், சொத்துக்கள், ஆரோக்கியம், அம்மா, இதெல்லாமே சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டுக்கு வரும்பொழுது இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் ரிஷபராசிக்கு மிகுந்த யோக காலங்களாக இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா 1, 2, 3 தான் இருக்குது. செவ்வாயும் 12ல இருந்தால் அவரும் 12ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு லக்னத்துக்கு வந்துடுறதுனால, அதாவது உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறதுனால டோட்டலாக 1, 2, 3 தான் உங்களுக்கு இயங்கிட்டு இருக்கு. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம் இது எல்லாமே சுகபோக வாழ்க்கையும் ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறது, இதெல்லாமே இந்த கட்டத்தில் தான் இருக்குது. ஸோ இது இந்த மாதம் ரிஷப ராசிக்கு மிகுந்த யோகமான அமைப்பை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் முற்றிலும் உண்மையாக இருக்கும். கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் என்ன விஷயங்கள் சொன்னனோ அதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் யோசித்து அந்த விஷயத்தை செய்யுங்க அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு சின்ன அட்வைஸாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் தசைநாதனும் புத்திநாதனும் நல்ல இடத்தில் இருந்து தசையும் புத்தியும் நடத்திட்டு இருந்தால் நான் சொல்வதை விட 100க்கு 200% இதெல்லாம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசிக்கு உங்கள் ராசி அதிபதியே புதன். இதுதான் உங்களுடைய ராசி. ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அடுத்து மூன்றாம் வீட்டுக்கு போக போகிறார் 19ஆம் தேதி வரைக்கும். எப்பவுமே ராசி அதிபதி 2, 3, 4 இந்த இடங்கள் இருந்தால் யோகத்தை கொடுப்பார். அப்போ ஜூலை மாதத்தில் பாருங்க, 19ஆம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ ரெண்டாம் வீட்டில் 20ஆம் தேதி வரைக்கும் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டாலும் கூட ஏகதேசமாக பண வரவு, குடும்ப ஒற்றுமை, உங்கள் பேச்சுக்கு மரியாதை இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அவரே நாலாம் அதிபதியாகி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் ஏதாவது இடம் ஏதாவது விற்கிற மாதிரி இருக்கீங்க, வண்டி வாகனங்கள் விற்கிறீங்க, அதாவது ஒரு விரயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய அமைப்பு. ஸோ அதற்கு ஏதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தால் இந்த மாதம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல அமௌண்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. புதியதாக வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் உங்களுக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க, உங்களுக்கு லக்னத்திலே இருக்கார் 16ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக மூணாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலே காரிய ஜெயம் உண்டாகும், தைரியம் அதிகரிக்கும். உங்க யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வருவாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல நீங்கள் தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு காலத்துல கூட ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த சூரியன் மூலமாக உங்களுடைய நண்பர்களோ அல்லது உங்கள் உறவினர்களோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மூணாம் இடங்கிறது உங்களுடைய கூட பிறந்தவங்கன்னு சொல்கிறோம். அப்போ அவர்களுடைய உதவிகளும் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. எங்கே போனாலும் பெயர் புகழ் மதிப்புண்டு. ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புகழையும் பெயரையும் மதிப்பையும் ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால அவர் மூன்றாம் அதிபதியாகி லக்னத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெயர் புகழ் உண்டு. அடுத்து 16ஆம் தேதிக்கு மேலே 2க்கு வரும் பொழுது காசு, பணம், சொத்து சேர்க்கை இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு குடும்பத்தை ஒற்றுமை செய்யக்கூடிய ஒரு இடம். அதனால இரண்டில் பாவகிரகமான சூரியன் வந்து இருந்தால் பணவரவு வரும். ஆனால் குடும்பத்தில் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பேச்சுக்கள், உங்களையே மீறின பேச்சுக்கள் இதெல்லாமே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு குரு வந்து உங்களுக்கு 12ல இருக்கார். ஏழாம் அதிபதி, அதாவது மிதுன ராசிக்கு குரு மறைஞ்சால் மிகப்பெரிய யோகம். குரு பார்வை விட, குரு நல்லா இருக்கிறத விட குரு மறைந்து இருப்பது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது இப்போ யாரோட சேர போறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாயோட சேர போறார். செவ்வாய் யார் உங்களுக்கு 11ஆம் அதிபதி. அதனால் 11ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 12ல சேரும் பொழுதும், அதே போல் 6 கூடிய 12ஆம் வீட்டுக்கு வரும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் உண்டு. நீங்கள் சேர்த்து வச்ச லாபங்கள் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒன்றா ஹாஸ்பிட்டல் செலவு வரும், அல்லது தேவையில்லாத ஏதாவது விரய செலவுகள், அல்லது கோவிலுக்கு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் சுப செலவுகளாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. ஏன்னா குருனா சுப செலவை தான் நம்ம மேக்சிமம் ஃபஸ்ட்டு சொல்லணும். 90% குரு அப்படின்னாலே 12ஆம் வீட்டிலேருந்து அவங்க வந்து கோவிலுக்கு, ஆன்மீகத்துக்கு தான தர்மங்கள் செய்கிறது இதைத்தான் செய்வாங்க. வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு தான் சொல்லும். அதனால இந்த மாதம் அதை நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஏன்னா 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது உங்கள் கையில் இருக்கக்கூடிய லாபம் 12ஆம் வீட்டுக்கு வரும்போது அது விரயமாக மாறும். அப்போ ஏதாவது ஒரு சுப விரயங்களோ ஏதாவது ஒன்று நீங்களே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸாக இருக்குது. மிதுன ராசிக்கு இந்த மாதம் பண வரவும் உண்டு, அதே போல் அதற்கு ஈக்குவலாக விரயங்களும் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 12ஆம் இடத்துல குரு இருந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறதுனால செவ்வாய்னா உங்களுக்கு கட்டுமான பணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ குருனா கோவில்னு சொல்லுவோம். அப்போ கோவிலுக்கு ஏதாவது கட்டுமான பணி உதவிகள் செய்யும் பொழுது தேவையில்லாத விரயங்கள் குறையும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயமாக இருக்குது. உங்கள் ஜாதக ரீதியாக தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழி சரணம்.